Good morning sir.
Good morning. போ, நான் வரேன்.
இந்த பொண்ணோட ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அவ ஆக்சுவலி ஒரு ஏலியன். அப்போ வர அந்த யூஎஃப்ஓ இருக்குல்ல, அது கொஞ்சம் கம்ப்ளைண்ட்
என்ன சீனி சொல்லிட்டு இருக்க? யூஎஃப்ஓ, ஏலியன் இதெல்லாம் விட்டுட்டு சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி பண்ணாதானே நல்லா இருக்கும்.
இல்லை. நான் என்ன சொல்,
Hey, all good?
Hello, all good.
I will come back, come back.
புது ஜீலஸ் எடுத்தீங்கல்ல?
எங்க?
கார்
ஆ, அந்த பென்ஸா?
சூப்பர் கார் ஆச்சு. கேரளாவில் ஃபஸ்ட்டு வண்டி என்னோடது.
ரியலி? ஓகே, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கிரவுண்டடான சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுவோம்.
தம்பி, ஒரு தடவை பார்க்கலாமா?
நான் ரெடி,
அனில், பொசிஷன்.
எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னால நான் யாருன்னு காட்டுறேன்டா. இன்னைக்கு வாயை பொழப்பானுங்க பாரு.
டேவிட், அந்த மார்க்ல
ஓகே சார், புரியுது.
அவனுக்கே எல்லாம் தெரியுமாமே. டேய் இடியட், யாராவது அங்க போய் அவனுக்கு இந்த மார்க்கை சொல்லி கொடுங்க.
Okay okay,
David sir, David sir, sir இதான் சார் பொசிஷன். வாங்க இப்படி.
ரெடி? நம்ம ஒன்று பார்த்துக்கலாமா?
டேக் போகலாம் சார்.
பார்த்துட்டு போனா போதும்.
நான் ready.
Okay.
Feel the emotion and action.
Bol beta, they said you are looking for me. तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
ஆ, அதுக்கு என்ன, நீ ஏறிக்கோ.
நான் தனியாக ஏற போகிறதில்ல. எந்த சீசனாக இருந்தாலும் ஹிமாலயாவில் இருக்கிற நிலமை.
Cut cut cut. நீ என்ன மெடிக்கல் ரெப்பா? ஃபீல் எங்கயா?
Get into it. Sink it.
Okay sir, ready ready.
Action.
Bol beta, they said you are looking for me. तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
Cut cut cut.
Sir பனி போடும்.
ஒரு மண்ணும் வேண்டாம். டேவிட், நீ அங்க பார்த்து டயலாக் பேசினா உன் பேக் சைடு மட்டும் தான் தெரியும். இப்படி திரும்பி நின்னு பேசு.
Okay sir.
நீ டயலாக் கியூ கொடு. ஆக்ஷன்.
बोल बेटा, since you are looking for me, तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
டே, நீ என்ன மரமா? Feel it. ஒரு விஷயம் பண்ணு, உன் டயலாக்ல இருந்து ஆரம்பி. ஆக்ஷன்.
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
கிழிச்ச ஜெயா, இவனோட அந்த பார் என்ட்ரி இருக்குல்ல, அந்த பிளாக்ல இருந்து புடிச்சுக்கோ. அப்பதான் இவன் கேரக்டருக்குள்ள இவனால போக முடியும். யா முடியல.
அப்போ ஒரு பிரச்சனை இருக்கு சார். ஈவினிங் வரைக்கும் குட்டம் வேலை இல்லாமல் சும்மா இருக்க வேண்டியிருக்கும் சார்.
யோ, வேற வழி எதுவும் இல்லையா?
Okay sir.
நான் சொன்ன வேலை பாரு.
ஓகே.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் ready, நான் ready.
Set up.
It's okay darling, this thing happen. Cool, bye.
Jaya, அவன்கிட்ட என் பின்னாடி வர வேணான்னு சொல்லிடு.
என்ன சார்?
நான் இப்ப செம்ம காண்ட்ல இருக்கேன்.
டேவிட் எங்க போங்க?
நான் இப்போ அவர்கிட்ட பேசணும்.
ஆட்டம் பவம் பத்த வச்சுட்டு தண்ணி ஊத்திட்டு என்ன பண்ண போற சொல்லு? அப்புறம் பேசலாம் டேவிட், கொஞ்சம் அமைதியா இரு.
ஜெயனா, நான் இப்போ அவர்கிட்ட பேசணும்.
What's the problem young man?
நான் உங்ககிட்ட பேசணும்.
You tell me. என்ன கேட்கணும்?
நான் பண்ணதுல என்ன சார் தப்பு இருக்கு?
பிரச்சனையா?
ஆ,
You bloody don't get it. ஏ, ஒரு பையன் முதல் முறையா அப்பாவை பார்க்க போறாயா. வருஷ கணக்கா உள்ளுக்குள்ள புதஞ்சிருந்த வேதனை, வலி எல்லாம் இது எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்.
ஆ,
அங்க வந்து நின்னுட்டு தொம்மை மாதிரி சொல்ற, எனக்கு மலை ஏறணும். மலை இல்ல, தொடப்பக்கிட்ட.
நான் என்ன அப்படியா சொன்னேன்? என் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
எனக்கு ஓகே இல்ல. இது என்னுடைய படம், இதுக்கு டைரக்டர் நான் தான். நான் தான் முடிவு பண்ணுவேன் எது சரின்னு. அதிக பிரசங்கி. Get out, get out, get out, get out. வாடா.
யோ, இந்த மாதிரி ஓல்ட் ஸ்கூல் ஃபிலிம் மேக்கர்ஸோட படம்லாம் எடுக்காதுன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்றது? நமக்கு நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்க படங்கள் போதும். இந்த மாதிரி வீணா போனவங்க வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம். ஒரு ஆக்டரை கம்ஃபர்டபுளாக நிற்க வைக்க முடியாது. இவரெல்லாம் என்ன பெரிய டேரக்டர்? இந்த ஆளு பெரிய ஜமீனு, இவர்கிட்ட கையை கட்டிட்டு தான் நிற்கணுமா? அதெல்லாம் அப்ப, இப்ப காலம் மாறிடுச்சு. யாராவது அவர்கிட்ட சொல்லி புரிய வைங்க. எங்கேயா பார்த்து வர? அதான் வயசாயிடுச்சுல, அப்புறம் எதுக்கே எங்கெல்லாம் வர? உங்களால் ஒன்றும் முடியலன்னா வீட்டிலேயே உட்கார வேண்டியது தானே. எங்க போனாலும் இந்த கிழவனுங்க தொல்லை தாங்க முடியல.
அண்ணா அது நீங்க தனியா.
கீ குர்ரா, கீ குர்ரா,
சரி அண்ணா, மழை பெய்யுது, கொடை வேணுமா அண்ணா? கொடனே
சீக்கிரம் வாடா.
அண்ணா. ஐயோ, கால் மேல வண்டி ஏறிச்சுண்ணா.
வாய முடுறா.
ஐயோ,
ஐயோ போச்சு. டேய் என்னடா பண்ற? டேய் பெப்சி காலு
அது எவனா இருந்தாலும் சரி, ஃபோன் எடுக்காத.
எடுக்காம இருக்க முடியாதுடா, பிரச்சனை பெருசாயிருச்சு. நான் நம்ம ஃபேன்ஸ் பசங்களையும் ஆன்லைன் பசங்களையும் செட் பண்றேன்.
ஆ, அவங்க என்ன இன்சல்ட் பண்ணாங்க, அதுக்கு திருப்பி நான் கேள்வி கேட்டேன். அதை அப்படியே சொல்லு,
ஆ என்கிட்டே விளையாடுறியா? நான் யாருன்னு காமி.
சரிதானே?
அந்த ரோட்டை கொஞ்சம் அப்படியே பாருங்க. அம்மா,
டேய் டேவிட், விஷயம் கைமீறி போச்சு.
ஆ ம்,
கால் மேல வண்டி ஏறின வீடியோவா? அதுக்குள்ளே வைரல் ஆயிடுச்சு.
அந்த ஃபோனை கொஞ்சம் ஓரமாவை.
My God, 1 million views பாரு.
இது 1 மில்லியனா? என்ன இவ்வளோ வியூஸ்? எப்படி?
கரெக்டு தான், 10,000 வியூஸ் தான்.
அதானே
ஆனா அல்டிமேட்டா அது 1 மில்லியன் ஆகும். நீ வேணா பாரு, நீ பாரு வரும்.
பாத்துக்கலாம். போன்றேன்.
ஹே
இனி ஏதாவது பேசினா ஒன்றை தூக்கி எறிஞ்சிருவேன்.
நிறுத்து வண்டியை, நிறுத்து வண்டியை நிறுத்து. தூக்கி போட்டது யாரோட ஃபோன் தெரியுமா? இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில பிஸியா கால் வர ஃபோன்.
அண்ணா, நீங்க டென்ஷனா இருக்குன்னு தெரியுது. நான் வேணா வண்டி ஓட்டவா?
எங்கள் மாதாவே, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது வெளியே வரணும். இதுல மேலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களை காப்பாத்த. ஐயோ, என்னதெல்லாம்? ஆ
போலாமா?
ஆஹா, ஓஹோ, All set, let's go.
Okay.
Hey Siri, play music.
Siri, பேசாம இரு. டேய், What's next?
யாரா இந்த ஆளு?
No phones, no calls, no cinema. Just booze, dance, விளையாட்டு, கொண்டாட்டம் அண்ட் ஃபைனலி பிளாக் அவுட்.
அடி தூள் தான்.
டேய், இதெல்லாம் எப்படி சரி பண்றது? கொஞ்ச நாளைக்கு நம்ம வெளியே போக முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த இஷ்யூ எல்லாம் சால்வ் பண்ணணும்.
அதெல்லாம் உன்னோட தலைவலி. நான் தான் சொன்னல, என்கிட்ட இதை பற்றிலாம் பேசாதேன்னு. ஊரை விட்டு போகிறோம். ஒரு முறை கடலை கடந்து திரும்பி வர்றதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும்.
கடலா?
ஆமா, எந்த கண்ட்ரி?
ஹபீபி, let's go Dubai.
ஆ Super தான். Oh my God, get ready, get ready.